மகாராஜனுக்கும் குந்தமாதேவி மாத்ராதேவியாருக்கும் புண்ணியமூர்த்திகள் என்று சொல்லும்படியான ஐவராஜாக்கள் பிள்ளையாக பிறந்தார்கள்.
பிறந்தார்கள்.
அந்த ஐவராஜாக்களிலே இருவருக்கு முற்றோர், இருவருக்கு இளையோர்.
இருவருக்கு மூற்றோன், இளையோன்.
அவர்தான் 32 லட்சணம் 11 நாமதேனத்தை பெற்ற வில்லாளி விஜய காண்டிவரனுடைய கணவர் ஆமா, என் கல்யாண கதை இருக்குதே கண்ணு, ரொம்ப பெரிய கதை எப்பா.
படைத்த விஜய காண்டிபன். சொல்லுமா.
ஐ, பெருத்த ஒரு யாகம் செய்ய வேண்டும் என்று நினைத்த தர்மபுத்திர மகாராஜா அந்த யாகத்தை நிறைவேற்றுவதற்கு என் தந்தையாரிடத்திலே இருக்கிறது அதிசயமான நாரிய தீர்த்தம்.
சரிதான்.
என்னது?
என்ன தீர்த்தம்?
நாரிய தீர்த்தம்.
நாரிய தீர்த்தம்.
அந்த நாரிய தீர்த்தத்தை கொண்டு வந்து யாகத்தை செய்தால்தான் யாகம் பரிபூரணமாக பூர்த்தி அடையும் என்று சொல்லி குரு பெரியோர்களுடைய வார்த்தையை கேட்டு அந்த நாரிய தீர்த்தத்தை கொண்டு வருவதற்கு யார் போனால் முடியும்?
ஆமா, சரிதான். யார் போக வேண்டும்?
பொறுமையிலும் வீரத்திலும் சிறந்தவர் என் மன்னவர் அர்ஜுன பெருமான்.
சரி
அர்ஜுன பெருமான் தான் பாதாள உலகம் சென்று பாதாள அரக்கனோடு போரிட்டு அந்த நாரிய தீர்த்தத்தை கொண்டு வர முடியும் அப்படி என்று சொல்லி அர்ஜுன பெருமானை என்னுடைய உலகமாக இருக்கும்படியான பாதாள உலகத்திற்கு அனுப்பி வைக்க அந்த நேரத்தில் என் தந்தையாரிடத்திலே விடைபெற்று மலரெடுப்பதற்கு நான் நந்தவனத்திற்கு வந்தேன்.
சரி. சொல்லி ஆ ஆ ஆ
நந்தவனத்திற்கு வந்து நான் ஆடி பாடி விளையாடி கொண்டிருக்கும் போது நாரிய தீர்த்தம் எடுக்க வந்த என் மன்னவர் அர்ஜுனர் என்னை கண்டார்.
சரி. ஆ கண்டீங்க.
நான் அவரை கண்டேன். ஆனா என் மேல ஆசைப்பட்டுட்டாரு.
ஆ
நாரிய தீர்த்தம் எடுக்க வந்த விஷயத்தையே மறந்துட்டாரு.
மறந்துட்டார். ஆ
எப்படி ஆகிலும் இந்த போகவதியை கல்யாணம் செய்யணும்.
செய்யணும்.
என் புருஷனுக்கு கல்லு மேல துணி புடவை கிடந்தாலும் அந்த புடவையை தூக்கி பாக்குற பழக்கம்.
ஆ
அது பொண்ணா கல்லான்னு பாக்குற என் பொம்பளை மேல என் புருஷனுக்கு ரொம்ப ஆசை.
ஆ ஆசை.
அதனால என்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டாரு.
ம்
இந்த கல்யாணம் நடக்க வேண்டுமே ஆனால் மாமா கண்ணபரமாத்மா அருள் இருந்தாதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி எங்க மாமாவை, எங்க அண்ணார் கண்ணபரமாத்மாவை மனதிலே தியானம் செய்ய அண்ணா நேரிலே பிரசன்னமாகி யாரடா அர்ஜுனா அழைத்தா என்று கேட்கும் போது, மாமா நாரிய தீர்த்தம் எடுக்க வந்தேன்.
சரி. ஆ ஆ சரி. வந்தேன்.
வந்த இடத்துல பாதாள அரக்கனுடைய பிள்ளை போகவதியை நான் கண்ணால பாத்துட்டேன்.
பார்த்துட்டேன்.
அவளை கல்யாணம் செய்தால் ஆயிற்று, இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன் என் புருஷன்.
ஆ ஆ
அப்போ மைத்துனன் இறக்க கூடாது, இவளை திருமணமும் செய்து வைக்க வேண்டும், நாரிய தீர்த்தமும் எடுக்க வேண்டும், அது எப்படி இருந்தா முடியும் அப்படி என்று சொல்லி என் அண்ணாவாகிய கண்ணபரமாத்மா ஒரு மோகினி அவதாரம் கொண்டு மறுநாள் தினம் நான் நந்தவனத்திற்கு மலர் எடுக்க வருகிற போது மோகினியாக வந்து என்னோடு பேசி கூடி குழாவி அவரோடு ஒத்து விளையாடுகிற போது, கும்மி அடித்து விளையாடும் போது அப்போது சொன்னார் மோகினி உருவத்திலே இருந்த எங்க அண்ணா கண்ணபரமாத்மா, அம்மா போகவதி, இந்த விளையாட்டில் ரசனை இல்லை, ஆனா ஒரு பொருளை வைத்து விளையாடணும்.
ஆ செய்தோம் வேண்டும். ஆ ஆ கொண்டு ஆ போது ஆ சரி. போது ஆ ஆ சரி.
உங்க அப்பா கிட்ட நாரி தீர்த்தம் இருக்குது, அதை வாங்கிட்டு வந்து வச்சு விளையாண்டா இது எப்படியாவது நான் நம்ம ரெண்டு பேரும் யார் வெற்றி தோல்வின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல அந்த வார்த்தையை கேட்டு நான் தந்தையாரிடத்தில், அப்பா உங்கள் நாரி தீர்த்தத்தை என்னிடத்திலே கொடுங்கள் என்று கேட்க என் வார்த்தையை நம்பி கொடுத்தார் பாரு.
விளையாடுவோம். விளையாண்டா பார்த்துக்கலாம். ஆ ஆ ஆ
அதை எடுத்துட்டு போய் வச்சு கும்மி அடிச்சு விளையாண்டோம் பாரு.
ஆ
நான் கும்மி அடித்து விளையாடி கொண்டிருக்கும் போது என்னையும் அறியாமல் எனக்கு தெரியாமலேயே நாரிய தீர்த்தத்தை மோகினி உருவத்திலே கைப்பற்றி மன்னவர் அர்ஜுன பெருமான் இடத்திலே கொடுத்துட்டாரு.
தெரியாமல் சரி.
நாரிய தீர்த்தத்தை இழந்த என் தந்தையார் பாதாள அரக்கனுக்கோ சக்தியற்று போய்விட்டது.
ஆ
என்னை கல்யாணம் பண்ணணும்னு வந்து நின்னாரு.
சரி.
எங்க அப்பாவுக்கும் அர்ஜுன பெருமானுக்கும் சண்டை நடந்து அப்பாவை அப்போதே அர்ஜுன பெருமான் கொன்று விட்டார்.
ஆ
ஆதரவு யாரும் இல்லை என்று அண்ணாவை மனதிலே தியானம் செய்ய எங்க அண்ணன் நேரிலே பிரசன்னமாகி எனக்கும் என் மைத்துனர் அர்ஜுன பெருமானுக்கும் திருமணம் செய்து வைத்தார். இந்த கல்யாணம் வரைக்கும் தான் எனக்கு இருந்து இன்ப சுகத்தை கொடுத்து விட்டு சென்ற மன்னவர் இதுவரைக்கும் என் பாதாள உலகம் தேடி வந்தது கிடையாது.
வரல.
ஆனா நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன்.
எப்படி?
பங்காளிகளாகிய கௌரவர்களுக்கும் என் மன்னவராக இருக்கக்கூடிய அர்ஜுன பெருமான ஆண்டு மக்கள் ஐவராஜாக்களுக்கும் விகடகுரோதம் ஏற்பட்டு 12 வருட வனவாசத்தை முடித்து ஓராண்டு அக்கியாதவாசம் முடித்து ஜகத்திற்குண்டான பேர் பிரிதி நாடு கேட்கும் போது இல்லைன்னு சொல்லிட்டான்.
முடித்து
சண்டைக்கு நாள் வைத்தார்கள். 18 நாள் சண்டையும் முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
9 நாள் ஆகிறது மூத்தவர் தர்மராஜாவுக்கு பட்டம் கட்டி.
பட்டம் கட்டி.
அதனால என் மன்னவரை எப்போ வருவார் எப்போ வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதனால எப்படி ஆகிலும் மன்னவரை காண வேண்டும் அப்படின்னு வந்திருக்கிறேன்.
காண வேண்டும்
என்னை தவிர இன்னும் இருக்கபடியான தேவிமார்களை கண்டு என் தங்கை அக்காமார்களை கண்டு மன்னவர் எங்க இருக்கிறாருங்கிறத தெரியணும்.
தெரியணும்.
அதற்கு முன்பாக அதோ மேகலோகம் சென்று மின்னல் ஒளி இருந்தால் சபைக்கு அழைத்து வா, எல்லோரும் ஒற்றுமையாக கூடி போவோம்.